கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு மூன்று ஒன்று. பெயர் விஜய் K Prashanth, V V I P. படிப்பு B.Tech CIVIL, வயது இருபத்தி மூன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர், செம்மன்குலம், சுத்த ஜாதகம், கடகம் ராசி, பூசம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சுயதொழில், பிஸ்னஸ் டிரெய்னி CONSTRUCTIONS, கோவை. சொத்து விபரம்: வாடகை இரண்டு லட்சத்து எழுபத்தி நாலாயிரம், டிரான்ஸ்போர்ட் தொழில், பஸ், டிரக், மற்றவை நேரில். எதிர்பார்ப்பு: சம தகுதி. கோவை, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல், ERODE. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு மூன்று ஒன்று இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.